என்ன கடவுள் அவரவர்களுக்கு ஒவ்வொரு திறமையை அங்கீகாரி அங்கீகாரம் பண்ணி கொடுத்துருக்கான். அதனால் எனக்கு நான் எதிர்பார்க்கறதையே இன்னொரு இடத்துல எதிர்பார்க்கணும்னு சொல்ல முடியாது. அவரவர் பார்வையில் எனது உயர்வாகவும் பார்க்கலாம், தாழ்வாகவும் பார்க்கலாம். அப்படி தன்னை எந்த இடத்தில் நிறுத்தி கொண்டாலும் தன்னை வெற்றியாளனாக அறிவித்துக் கூடிய மிக பிரமாதமான பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் உடைய அற்புதமான தமிழ் அறிஞர் அவர். அதனால்தான் மேதகு அப்துல் கலாம் அவர்கள் நான் வணங்குகிற மாபெரும் இதய தெய்வம் அவர். ஏன்னா என் தலைப்புக்கு கற்றது ஒழுகுன்னு சொன்ன சொல்லுக்கு உதாரண புருஷரே அவர்தான் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை நம்ம காலத்தில். ஏன்னா அவர்தான் இளைஞர்களுடைய கதாநாயகன். பெங்களூரிலே ஒரு மகளிர் கல்லூரிக்கு வருகை தந்த போது அங்கே இருக்கிற பெண் பிள்ளைகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரு மணி நேரம் உரையாற்றிய பிறகு சில பிள்ளைகளை பார்த்து சில கேள்விகளை கேட்கிறார். லாரா தத்தா, ஐஸ்வர்யா ராய், சுஷ்மிதா சென் யார் என்று கேட்டபோது ஒரு பெண் சொன்னால் உலக அழகிகளாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் என்று பதில் சொன்னபோது மேதகு அப்துல் கலாம் ரசித்தார். சரி, சபாஷ் சபாஷ் என்னார். அவர்கள் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்? இன்னொரு பெண் சொன்னாள், அழகாக இருந்தார்கள், தேர்வு செய்யப்பட்டார்கள். சரி, இன்னும் சிந்திக்க முடியுமா? அறிவுபூர்வமாக சில கேள்விகளை கேட்டார்கள், அறிவுபூர்வமான பதிலை சொன்னார்கள், அதனால் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். சபாஷ். இதையும் தாண்டி சிந்திக்க முடியுமா? அங்கே டேஸ்காலரா சேலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி அங்கே தங்கி படிக்கிறவள் தூரத்தில் உட்கார்ந்து கொண்டு இந்த நிகழ்வுகளை பார்த்து ரசித்து கொண்டிருந்த அந்த பெண் எழுந்து ஓடி வந்து மேதகு கலாம் கையை அவருடைய கைகளை கையை பிடித்து கொண்டு, அங்கிள் அங்கிள் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமான்னு கேட்டார். சொல்லுமான்னார். லாரா தத்தாவும் ஐஸ்வர்யா ராயும் சுஷ்மிதா சென்னும் ஏன் தேர்வு செய்யப்பெற்றார்கள் தெரியுமா? அவர்கள் கலந்து கொண்ட போட்டியில் நான் கலந்து கொள்ளவில்லை, அதனால் அவர்கள் ஜெயித்தார்கள். எந்த இடத்தில் நான் இருந்தாலும் நான் தான் ஜெயிப்பேன் என்கின்ற நம்பிக்கை எவருடைய உள்ளத்தில் தீபமாக பிரகாசிக்கிறதோ அவர்களால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஐயா அவரிடத்தில் நாங்கள் கற்ற பாடங்கள் ஏராளம். கொள்முதல் செய்கிற தமிழ் கடல் அவர். உண்மையிலேயே இன்றைக்கு அவரோடு பேசுவது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தந்தது. தனிப்பட்ட முறையில் அவரிடத்தில் பல நான் நான் திருக்குறளார் ஐயா முனுசாமி அவருடைய ஐயா அவருடைய கையை பிடித்து கொண்டு தான் மேடைக்கு முதல் முதலாக வந்தவன். அடுத்ததாக மூத அறிஞர் ஔவை நடராஜன் அவர்களோடு பல ஆண்டுகள் பயணம் செய்தேன். பிதாமகர் பேராசிரியர் கண சிற்சபேசன் அவர்களோடு பல பல ஆண்டுகள் நாங்கள் பயணித்தோம். அவரை மாதிரி ஒரு நகைச்சுவையாளர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நெருக்கம். ஐயா அவர்கள் அவர் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
அவர் மறக்கவே முடியாது. நகரத்தார். அவர் பேச ஆரம்பித்தால் எவரும் நகரமாட்டார். அற்புதமானவர். இன்னும் சொல்ல போனால் பத்மஸ்ரீ விருது பெற்று தமிழுக்கே பெருமை சேர்த்த தமிழறிஞர் சாலமன் பாப்பையா அவர்களுக்கு ஆசிரியர் அவர். இப்போ சமீபமாக ரெண்டு வருஷம் இல்லை. அற்புதமான மேதை. சொல்லுக்கு சொல்ல அப்படியே இருப்பார். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமழிசை ஒத்தாண்டீஸ்வரர் கோயிலை தாண்டி இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்கு நாங்கள் போகிறோம் பேசுறது காரில். நல்லா நினைவில் வச்சுங்க. டிரைவர் பேர் பெருமாள். வளைக்க முடியாத அப்போல்லாம் மண் ரோடு, வளைக்க முடியாத இடத்துல சேரிங்க வளைச்சான் பெருமாள். கையில் வந்துடுத்து. ஐயா கேட்டார், பெருமாளே கையில் என்ன? சக்கரம் சுவாமின்னா. இவர் சும்மா இல்லை, சங்கு எங்கேன்னார். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஊதிடுவாங்கன்னா. ஏன்னா பெருமாள்னா சங்கு சக்கரம் இருக்கும்ல. அப்போ தான் அவர் சொன்னார், என்னய்யா இந்த மாதிரி உயிர், நாங்கள் உயிரை கையில் பிடிச்சவரை நீங்கள் பேசி இடுக்கண் வருங்கால் நகுகன்னு ஐயன் திருவள்ளுவன் சொன்னது எவ்வளோ பெரிய சிறப்புன்னு அப்போ போய் பாடம் நடத்த ஆரம்பித்தார். அற்புதமான மனிதர். அவர்களோடெல்லாம் நாங்கள் பழகிறதுனால இவர்கள் இமயங்கள். இமயங்கள் மேடைக்கு ஒரு பேச்சு, வாழ்க்கையில் ஒரு பேச்சு என்பதல்ல, இவர்களே கற்றபடி ஒழுகக்கூடிய பெருமைக்குரியவர்கள் என்பதனாலே ஐயா அவர்களோடு இணைந்து பேசுவதிலே நான் பேரானந்தப்பட்டேன். ஒரு அற்புதமான கூட்டம். எண்ணிக்கையில் அதிகமானவர்களிடத்தில் இப்போ சென்னிமலை போயிருந்தோம் நாலு நாளைக்கு முந்தி. திரும்பன திசையெல்லாம் கூட்டம், திரும்பன திசையெல்லாம் கூட்டம். ஏறத்தாழ அந்த முருகனுடைய அந்த தைப்பூசத்தை ஒட்டி வந்த அந்த விழாவில் ஒரு பத்தாயிரம் பேராவது இருக்கும். எண்ணிக்கையில் நாங்கள் அதிகமாகவும் பேசியிருக்கிறோம். இன்றைக்கு எண்ணத்தில் வலிமையானவரிடத்தில் பேசுவது ஒரு சுகமான பயணம் என்று. ஏன்னா புத்தக திருவிழாவுக்கு இவ்வளோ பேர் அமைதியாக உட்காந்து கேட்கறதுன்றதே பெரிய விஷயம் சார். புத்தக திருவிழா அந்த ஊரில், எங்கள் ஊர்லலாம் கிராமத்தில் எல்லாம் தைப்பூச விழா, பொங்கல் விழா, காணும் பொங்கல் விழா அதெல்லாம் தான் நடக்கும். அங்கே எல்லாமே வீதியில் கடைகள் இருக்கும், பொருள்கள் தான் வாங்கிய பழக்க வழக்கம் இருந்தது. ஆனால் புத்தகத்துக்கு என்று ஒரு திருவிழாவை எடுத்து அது மாவட்டந்தோறும் புத்தகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் மட்டுமல்ல, இளைஞர்கள் மாணவர்களுக்கு அது போய் சேர வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஆணையிட்டு செயல்படுத்தி வருகிறார் என்றால் முதல்வர் அவர்களை இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்குவதிலே நான் பெருமைப்படுகிறேன். அந்த மாதிரி ஒரு சிந்தனை வரணும் இல்லை. ஏன்னா பையன் அவன் கையில் புத்தகம் இருக்கணும். ஏதோ ஒரு புத்தகம் இருந்தால் அதை படிக்கணுன்ற எண்ணம் தானாகவே வரும். அவர்கள் வேற வந்து பார்க்குறாங்க, இந்த நூல் இந்த நூல் இந்த அந்த அட்டையாவது பார்த்துட்டு போகட்டுமே. ஏன்னா இன்னைக்கு படிக்கிறது அப்புறம்தான், முதல்ல அதனுடைய பழக்க வழக்கம் நம்ம கைக்கு வந்து சேரணும் இல்லைங்களா? ரொம்ப அருமையாக பேசிய ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லி, இப்போது நமக்கு என்ன ஒன்று கற்றது ஒழுகுன்னா படித்தபடி நடக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுன்றது அது வேற விஷயம். ஐயா அவர்கள் சொல்ல மாதிரி நிறைய சிரமங்கள், வேதனைகள், வேடிக்கை மனிதர்கள் மத்தியிலே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். யார் எதை சொன்னால் எப்படி இருப்பான், யாருக்குள்ளே என்ன இருக்குதுன்னு கூட யாருக்கும் தெரியல. இப்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முந்தி எங்கள் கிராமத்துக்கு போயிருக்கிறோம். மழை லேசாக தூறல் விழுது. பழைய காலத்தை நண்பர் பறந்தாமல் தூறலுக்கு ஒதுங்கின மாதிரி இருக்கும், அவன்கிட்ட பேசின மாதிரி இருக்கணும். வீட்டுக்குள்ளே ஓடுறான். பழைய காலத்து ஓட்டு வீடு, ஓட்ட நாற்காலியில் உக்காந்துங்கிறான். அங்கே உள்ளே வெளியில் பெய்கிற மழையை விட உள்ளே அதிகமாக பெய்யுது. ஏன்டா பறந்தாமல் ஓடு மாற்றக்கூடாதான்னு. இப்போ எப்படி மாற்ற முடியும் மழை பெய்யுதேன்னா. இப்போ இல்லைடா சம்மரில் மாற்றுறதானே என்ன, அப்போ எதுக்கு மாற்றணும், அப்போ தான் ஒழுவாதேன்னா. கொஞ்சம் யோசிங்க. இந்த மாதிரி வினோதமான மனிதர்கள். அப்பயே பாரதி சொன்னான், வேடிக்கை மனிதர்கள்னா. கஞ்சி குடிப்பதற்கெல்லார் அதன் காரணம் யாதென அறியும் அறிவும் இல்லார். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நிலைந்து விட்டால் அஞ்சு அஞ்சு சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலே அஞ்சு தலை பாம்பன்பான் அப்பன் மகன் ஆறுதலை என்று சொல்லிவிட்டால் நெஞ்சம் பிரிந்திருப்பார், நெடுநாள் பகைத்திருப்பார். அப்படிப்பட்ட அறிவாளி இங்கே இருந்திருக்கிறான். ஆனால் இதன் மத்தியிலும் அவர் ஒரு அழகாக சொன்னார். ஐயா சொன்ன மாதிரி, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. சார், நம்ம சின்ன சின்ன விஷயங்களை கையில் எடுத்துக்கிட்டாலே போதும் சார். முதல்ல நம்ம அந்த தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு பெருமைப்படணும். ஏன் யோசிக்கிறீங்க? நீங்கள் உலக நாடுகளுக்கெல்லாம் போகிறதுல வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. அப்படின்னா எல்லா வாய்ப்பையும் தமிழ் தான் எங்களுக்கு கொடுத்தது. நாம் இன்றைக்கி எல்லா பிள்ளைகளுக்கும் ஆங்கிலேயம் சொல்கிறத விட நாம் தான் அதிகமாக சொல்கிறோம் ஆங்கிலத்தை படி. இன்னும் சொல்ல போனால் வருத்தமாக இருக்குது. ஒரு காலத்தில் ஐயா அவர்களுக்கு தெரியும், அவங்க காலத்துலேயும் நாங்கள் படித்த காலத்தில் எப்படின்னு கேட்டால், ஆங்கிலத்தில் ஒரு சொல்லுக்கு அர்த்தம் தெரியலன்னா தமிழில் இருக்கக்கூடிய அதுக்கு நிகரான வார்த்தையை சொல்லி ஆங்கிலத்தை புரிய வைத்தார்கள். இப்போ தமிழில் அவனுக்கு அர்த்தம் தெரியல, ஆங்கில வார்த்தையை சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு அவலத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். இருக்கட்டும், எல்லாம் மாறணும். நம்முடைய அன்னை தமிழ் மொழி ஒரு அமுத மொழி என்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார். ஒரு எழுத்தை எடுத்தாலும் போச்சு, ஒரு எழுத்தை சேர்த்தாலும் ஒரு அர்த்தம் வரும். சரி, வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு எது வழிகாட்டும்? இளமையில் கல், இல்லையா? அருமையான வார்த்தை, இளமையில் கல். இளமையில் படி, வாழ்க்கையினுடைய உயர்வு உனக்கு தானாக அமையும். சரி, தாழ்வு எங்கே வரும்? இளமையில் கல். ஒரு எழுத்தை மாத்துங்க, கல் அப்படின்ற எழுத்தையும் கள் என்ற எழுத்தையும் மாற்று. ஒரு எழுத்து மாறினாலே அதன் மூலமாக அதனுடைய உயரத்தையும் தாழ்வையும் உணர்த்தக்கூடிய ஒரு சிறப்பு நம்ம மொழிக்கு இருக்கிற அழகு. இளமையில் கல் என்பது ஒரு வார்த்தை, இளமையில் கள் என்பது இன்னொன்று.
இன்றைக்கு மானுட சமுதாயம் எப்படி இருக்குது? ஐயா அவர்கள் நிறைய செய்திகள் சொன்னாங்க. அதனால தான் கிளாஸில் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் காலையில் வந்தாங்க, இன்றைக்கி வந்திருப்பாங்க. சயின்ஸ் டீச்சர் சொல்லுவார், அந்த மாதிரி சொல்லும், புரிஞ்சு படி, புரிஞ்சு படி, புரிஞ்சுக்கோ, மனப்பாடம் பண்ணாத. மேத்ஸ் டீச்சர் வரும், புரிஞ்சுக்கோ, மனப்பாடம் பண்ணாத. வரலாற்று டீச்சர் அதுவும் புரிஞ்சுக்கோ, மனப்பாடம் பண்ணாத. ஆனால் தமிழ் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் இந்த பகுதியை மனப்பாடம் பண்ணு, இந்த பகுதியை மனப்பாடம் பண்ணு. ஏன் தெரியுமா? ஒரு ஹாஸ்பிட்டலில் மருத்துவர்கள் பயிற்சி பெறுகிறார்கள் என்றால் பதப்படுத்தப்பட்ட ஒரு உடலை, உடற்கூறுகளை ஆராய்ச்சியிலே பார்த்து பார்த்து தான் பழகி அதை படிப்பார்கள். அப்போது மருத்துவர் சொல்லுவார், இந்த உடம்பு பதப்படுத்தப்பட்ட உடம்பு. தமிழில் நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, பாடம் செஞ்சு வச்சிற உடம்புன்னுவாங்க. பாடம் செய்து வைத்த உடம்பு என்றால் பக்குவப்படுத்தப்பட்டது என்று அர்த்தம். ஒவ்வொரு மனிதனுடைய மனதையும் பக்குவப்படுத்தப்பட வேண்டும் என்றால் சில தமிழ் வார்த்தைகள் மனதிலே பதிய வேண்டும். அதனால்தான் அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், ஈ ஏல்வது கரவேல், ஈவது விளக்கன்னு அந்த அற்புதமாக வரிகளையெல்லாம் மனதில் பதிய வைத்து மனப்பாடமாக இருந்தால்தான் அது மனதை பக்குவப்படுத்துவது. ஏன்னா மனசை பக்குவப்படுத்துகிற ஆற்றல் நம்ம மொழிக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதனால்தான் தமிழில் மட்டும்தான் மனப்பாட பகுதின்னு வச்சுருக்கோம். இதை மார்க் வாங்கிறது இல்லை, அது மார்க் வாங்கிறதுக்கு இல்லைங்க. இன்றைக்கி ஏன் இதை நான் வலியுறுத்துறேன்னா, இன்றைக்கு அறிவும் திறமையும் வளர்ந்திருக்கிறது. ஆனால் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி பண்பாடுகள் சரிந்திருக்கிறது. ஐயா சொன்னாங்களே, நேர்மையாக வாழணும்னாங்க, அது அந்த தன்மை குறைந்திருக்குது. நிறைய சில விஷயங்கள் பேசலாம். அறிவுக்கு பஞ்சமே கிடையாது சார். ஒருத்தன் க டாக்டர்கிட்ட போனான், மனது மனோதத்துவ டாக்டர்கிட்ட போனான். டாக்டர் டாக்டர் நான் கட்டிலில் படுத்துங்கிறேன், ராத்திரி பூரா தூக்கம் வர மாட்டேன்னுது, யாரோ கட்டிலுங்கீழ படுத்துங்கிற மாதிரியே எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, திடுக்கு திடுக்குன்னு மூச்சு பார்க்குறேன், ஆனால் ஒருத்தனும் இல்லை. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூச்சு மூச்சு பார்க்குறேன், ராத்திரி பூரா தூக்கம் கெட்டு போச்சுன்னா. டாக்டர் மனசுக்குள்ள கணக்கு போட்டார், ஒரு அஞ்சு சிட்டிங் இவனை வர வைப்போம், ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் இவனுக்கு ஒரு பரி பயிற்சி கொடுப்போம். ஒரு சிட்டிங்க்கு ரெண்டாயிரம் ரூபான்னா பத்தாயிரம் ரூபாய் ஆகும். அஞ்சு சிட்டிங் வரணும், ஒவ்வொரு சிட்டிங்கில் ஒன் ஹவர் பயிற்சி கொடுப்பேன்னார். எப்போ ஆரம்பிக்கலான்னார். அவன் பார்த்தான், பத்தாயிரம் ரூபா கொடுக்குறத விட நிரந்தரமாகவே என் தூக்கத்துக்கு எடுத்துருவா என் வீட்டம்மா, அதனால் எங்கள் வீட்டில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன்ட்டு போனான். போனவன் ஒரு மாதமாக வரவே இல்லை அந்த பக்கம். ஒரு நாள் கோவில் பக்கமாக அவன் வரும்போது டாக்டர் பார்த்துட்டார். என்னப்பா ஒரு மா ஒரு நாளில் வீட்டில் கேட்டுட்டு வரேன்னு சொன்னால் ஆளையே வரலேன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், இப்போ அந்த மாதிரி கனவெல்லாம் எனக்கு வர்றதில்லை. ஒரு நூறு ரூபாயிலே என் சம்சாரம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டா, பத்தாயிரம் ரூபாய் எதுக்கு வேஸ்ட்டுன்னு, என்னையா பண்ணீங்கன்னு கட்டில் பிரித்து போட்டு பாய் வாங்கி கொடுத்துட்டான். இப்போ டெய்லி பாயில் படுத்துங்கிறேன், எனக்கு அந்த கனவே வர்றதில்லைன்னா. ஏன்னா இன்றைக்கி அறிவு வளர்ந்துருக்குது, திறமை வளர்ந்துருக்குது, அதுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் மனித பண்புகள் வளர்ந்திருக்கிறதா என்பதுதான் கேள்விக்குறி. என்றால் கற்றது ஒன்று, செயல்படுவது இன்னொன்று என்கிற திசை மாறி போகிற காரணம்தான் அதற்கு மிகப்பெரிய காரணம். சாதாரணமானதில்லை. உங்களுக்கு ஒரு ஒன்றை நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த திருக்குறளை படித்து உள்வாங்கிதான் இதற்குரிய முறையிலே நடக்க வேண்டும் என்று தீர்மானிக்காமலே வாழ்ந்து காட்டிய பெரியவர்கள், படிக்காத மேதைகள் நிறைந்த மண் இந்த மண். ஒரு வரலாற்று செய்தி உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். சென்னையிலே சட்டமன்றம் இரு தங்க தங்குற விடுதி இருக்குது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்குகிற சட்டமன்ற விடுதி இருக்குது. அப்போது ஆளுங்கட்சி காங்கிரஸ் கட்சி, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற காலம், மூக்கையா தேவர் என்கிற சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய அறையிலே தங்கியிருக்கார். மாண்புமிகு மூக்கையா தேவர் தங்கியிருக்கிற அந்த அறையிலே கடைநிலை ஊழியராக செயல்படுகிறவருடைய பெயர் மண்ணாங்கட்டி என்பது. கடைநிலை ஊழியர் சாயந்தரம் ஆறு மணி அவருக்கு அவர் பணிவிடை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டிவி இல்லை, ரேடியோவில் தான் நியூஸ் வரும். ஆறு மணி செய்தி வருது. அந்த ஆறு மணி செய்தியில் ஒரு அறிவிப்பு வருது. என்ன அறிவிப்புன்னா, அரசாங்க வேலைக்கு வருகிறவர்கள் குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பாவது படித்திருக்க வேண்டும் என்று அரசு ஆணை வெளியிட்டிருக்கிறதுன்னு வந்தது. இந்த நியூஸை கேட்ட உடனே மண்ணாங்கட்டி பதறி போயிட்டார். அப்படியே சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மூக்கையா தேவரை பார்த்து கையெடுத்து ஆறு விரலை காட்டி ஓன்னு அழறார். ஆறு பசங்க எனக்கு, நான் கை நாட்டு பேர் வழி எனக்கு வேலை போயிடுமோ என்னமோன்னு பயமாக இருக்குதுன்னு சொல்லி ஆறு அழறார். அவர் இவரை சமாதானப்படுத்துகிறார், அழாத அழாத, இப்போ என்ன பண்ணணும், நீங்கள் தான் முதலமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமானவராச்சே, இந்த பிரச்சனையை எடுத்து சொல்லி எனக்கு வாழ்வு கொடுக்கணும், நீ உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு அவன் அவனுடைய பிடிவாதத்தை தாங்கிக்க முடியாமல் அப்போவே செ செக்ரட்டரியேட்டுக்கு ஒரு ஃபோன் போடுறார். இந்த டயலை போட்டு நம்பரை போட்டு அவர் என்ன நினச்சார், மூக்கையா தேவர் ஐயா, இந்த நேரத்தில் யாருமே ஆஃபீஸில் அலுவலர்கள் இருக்க மாட்டாங்க, இந்த மண்ணாங்கட்டி மாதிரி ஒரு கடைநிலை ஊழியன்தான் அங்கே இருப்பான், அவன்தான் போனை எடுப்பான், நாம் எதையாவது இவனுக்கு சமாதானம் சொல்கிற மாதிரி சொல்லி விடுவோன்னு சொல்லிட்டு இவரை டயல் பண்ணிவிட்டு இவங்கிட்ட கொடுத்துட்டு சொல்கிறாரு, படிக்காத ஒருத்தரே முதலமைச்சராக இருக்கிற போது படிக்காத இந்த மண்ணாங்கட்டி ஏன் பியூனாக இருக்கக்கூடாதுன்னு கேளு அப்படின்ட்டார்.
இந்த மண்ணாங்கட்டி அந்த ஃபோனை கையில் வாங்கிக்கணும். வாங்கிக்கிட்டு அதே மாதிரி பேசினார். படிக்காத ஒருத்தரே முதலமைச்சராக இருக்கிற போது படிக்காத இந்த மண்ணாங்கட்டி ஏன் கடைநிலை ஊழியராக இருக்கக்கூடாதுன்னு மூக்கையா தேவர் கேட்க சொன்னார். முடிஞ்சு போச்சா? மூக்கையா தேவருக்கு கை கால் நடுங்குது. அட சண்டாளப்பாவி, நான் உன்னை தான் கேட்க சொன்னேனே தவிர என்னையாண்டா நீ சே நீங்கள் தானே கேட்க சொன்னீங்க. அவ்வளோதாங்க. ஒரு இருபது நிமிஷத்தில் ஒரு ஆள் வரார், மெசஞ்சர் வரார். தேவரையாவையும் இந்த மண்ணாங்கட்டியும் கூப்பிட்டு வர சொன்னாங்கன்னாங்க. என்னடா வம்பா போச்சு, யாரா கூப்பிடுறது, எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு ஒரு ரெண்டு பேரும் பயத்தோடு வராங்க. அவங்களுடைய மனநிலையை இப்போ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். ரெண்டு பேரும் அப்போது உள்ளே வரும்போது பெருந்தலைவர் காமராஜர் தான் அங்கே வந்து உட்காந்துங்கிறார். என்ன விஷயம்னா, எல்லா அலுவலர்களும் போயிட்டதுனால உனக்கு என்ன வேலை, நான் இருக்கிற ஃபைலை பார்த்துட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடும்னு அந்த கடைநிலை ஊழியரையும் பெருந்தலைவர் அனுப்பிட்டார். இங்கேருந்து முக்கிய தேவரிடத்துலேருந்து சட்டமன்ற ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வரும்போது அந்த ஃபோனை அட்டன் பண்ணதே முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் தான். அவரே டைரெக்டாக பேசுனதுனால தான் அவர்கிட்டயே இவர் சொல்லிட்டார். இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் தான் ஐயா வந்து ரெண்டு பேரையும் கூட்டின்னு வர சொல்லி ரெண்டு பேரும் உள்ளே நுழையிற போதே பெருந்தலைவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களாங்க? மண்ணாங்கட்டி, என்னை மன்னிச்சிருப்பா, உன்னை மாதிரி பாதிக்கப்படுறவங்க இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாதுப்பா. இந்த ஜீவோவை கொஞ்சம் மாற்றி இனிமேல் அரசு வேலைக்கு வருகிறவர்களுக்கு குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பு படித்திருக்க வேண்டும்னு இந்த ஜீவோவை நான் மாற்றிடுறேன்னு சொன்னார். பார்த்தீங்களா? இந்த ப அழகு இருக்க யாருக்கையா வரும்? அவர் நடவடிக்கை எடுக்கலை சார். எப்படி நீ கேட்கலாம்லாம் கேட்கலிங்க. செவிகைப்ப சொற்பொருக்கும் வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகுன்னு திருவள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுதி வச்சிருக்கிறார். இந்த குறளை பெருந்தலைவர் படித்தாரா, உள்வாங்கினாரா, உணர்ந்தாரான்றது தெரியாது. ஆனால் அதன்படி நடந்து அந்த குறளுக்கு உயிர் கொடுத்திருக்கிறவர் என்பது மட்டும் உறுதியானது. இந்த பண்பு ஒரு கற்றவர்கள் அதன்படி நடக்க ஆரம்பித்தால் இந்த வையகம் அல்ல, சாதாரணமானதில்லை. எத்தனை நிலைகளும் உயர்வதற்கு மிகப்பெரிய கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. தானாவே அத்தனை வளர்ச்சிகளையும் நம்மால் அடைய முடியும். அதனால்தான் திருவள்ளுவர் நிற்க அதற்கு தக என்று சொன்னார். எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதனால்தான் இன்னொன்று சொல்லப்போனால் ஒரு மனிதனுடைய உயர்வு எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. நிறைய பேர் போய் கைரேகை பார்க்குறான், பார்த்துருப்பீங்க நீங்களே. கிளி ஜோசியம் பார்க்குறான். கிளிக்கு என்னையா தெரியும்? கொஞ்சம் யோசிக்க வேணாமா? உள்ளங்கையை பார்த்து சொல்லுன்றான். என் உள்ளங்கையில் பார்த்து என் எதிர்காலம், அவன் எதிர்காலமே அவன் கையில் இல்லாததான் அடுத்தவன் கையை பார்த்து அவன் பிழைக்கிறான். அது தெரியாமல் அவன் கையில் போய் உள்ளங்கையை பார்க்குறான். உள்ளங்கையை பார்க்காதே, உன் உயர்வு உள்ளங்கையில் இல்லை, உன் உள்ளத்தில் தான் இருக்கிறது என்று வள்ளுவர் சொல்லுகிறார். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வுன்னார். உள்ளங்கையில் கிடையாது, உள்ளத்தில் தான் இருக்கு.
இன்றைக்கு இருக்கிற நிலைகள், அவல நிலைகள் என்ன? கூட ஒரு பொண்ணு போய் ஜோ ஜோசியர்கிட்ட கேட்குது, கை கை ரேகை பார்க்குறவட்ட, சார் ஐயா என்னுடைய கையை ரேகையை பார்த்து சொல்லுங்கள், எப்படி என் லைஃப் அமையும்? அவர் சொல்கிறார், நீ காதலிச்ச பையனையே கல்யாணம் பண்ணிக்குவோமா? அந்த பொண்ணு சொல்லுது, குறிப்பாக எந்த பையன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சுலபமாக இருக்கோம்னு. இன்னைக்கு எப்படி போகுது? கொஞ்சம் சிந்தனைக்கு சிந்திக்க வேண்டியது. எப்படியெல்லாம் சொல்லிக் கொடுத்து எப்படியெல்லாம் வளர்த்த மண் இந்த மண். ஒரு அற்புதமான வாழ்க்கை முறைகளை சொல்லிக் கொடு. ஏன்னா வீடு என்பதுதான் மனித பயிற்சி கொடுக்கிற இடம். அங்கே பட்டம் கொடுக்கப்படுவது இல்லை. ஒரு மனித தன்மையையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இல்லற வாழ்க்கையை பெற்ற இந்த மண்ணில் பலர் அந்த அங்கே தான் பெறுகிறார்கள். அப்பாவும் அம்மாவும் தான் தன்னுடைய முன் உதாரணமாக இருக்கிறார்கள். அதைத்தான் மேதகு அப்துல் கலாம் அவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். இன்னும் சொல்ல போனால் அன்புக்குரியவர்களே, இந்த மண்ணில் அதிசயங்கள் பல நிகழ்ந்திருக்கிறது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று ராம நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை பாடியதற்கேற்ப அகிம்சையை கையில் எடுத்துக்கொண்டு அதையே ஆயுதமாக்கி சத்திய பாதையிலே நடந்து எந்த சூழ்நிலையிலும் என்னை நான் இழக்க மாட்டேன் என்று தன்னை சுய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து செயல்பட்டு அத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் சொல்லப்போனால் இதந்தரு மனையை நீங்கி இடர்மிக சிறைப்பட்டாலும் பதந்தரு இரண்டும் மாறி பழிவிகுந்து இழிவுற்றாலும் விதந்தரு கோடி என்னல் விளைந்தனை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கலேனே என்று மகாகவி பாரதி பாடியது போல தன்னை இழக்காமலேயே இந்த தரணி முழுவதும் பவனி வந்து இந்திய தேசத்துக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த அண்ணல் காந்தியடிகள். அவரை நெறிப்படுத்தியது எது? ஒவ்வொரு தமிழனும் அறிந்து கொள்ள வேண்டிய அற்புத செய்தி அது. அவருடைய குரு டால்ஸ்டாய், டால்ஸ்டாய்க்கு கடிதம் எழுதுகிறார், நான் எந்த புத்தகத்தை முழுமையாக படித்தால் அகிம்சை முறையிலே சத்தியத்தின் பாதையிலே நான் விடுதலை பெற முடியும், எனக்கு ஆலோசனை கூறுங்கள் என்று டால்ஸ்டாய் இடத்திலே கேடுகிற கேட்கிறார். டால்ஸ்டாய் சொல்லுகிறார், நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்திய நாட்டில் தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழறிஞன் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் ஆறு குறட்பாக்களை உனக்கு நான் தருகிறேன். இந்த அனைத்தும் படிக்க வேண்டாம். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களிலே ஆறு குறளை நான் உனக்கு அனுப்புகிறேன். இதை நீ முழுமையாக உள்வாங்கிக் கொண்டால் விடுதலை பெறுவதற்கான பாதையின் வெளிச்சம் உனக்கு தெரியும் என்று குறிப்பிட்டு எழுதினார். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும், உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராகப் பெறின், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும், அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இந்த ஆறு திருக்குறளையும் உள்வாங்கிக் கொள், இந்திய தேசத்துக்கு விடுதலை பெற்று தர முடியும் என்று நம்பிக்கை வார்த்தையை விதைத்தார் டால்ஸ்டாய். இந்த ஆறு குறளையும் அர்த்தத்தோடு கேட்டு கேட்டு புரிந்து கொண்ட காந்தியடிகள் என்ன எழுதினார் தெரியுமா? அடுத்த பிறவி மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, ஒருவேளை அடுத்த பிறவி என்று ஒன்று வாய்க்கப் பெற்றால் நான் தமிழனாக பிறந்து திருக்குறள் அனைத்தையும் படிக்க வேண்டும் என்று எழுதினார். சார், இந்த ஆறு திருக்குறள் தான் சார் அவருக்கு. கொல்லாமை, வாய்மை, அடுத்தவன் துன்பத்தை தன் துன்பமாக எடுத்துக்கொண்டு அதற்கான தீர்வு, இவற்றை ஆறு குறளையும் உள்வாங்கிக் கொண்டுதான் விடுதலைக்கு அவர் புறப்படுறார். அப்போ டால்ஸ்டாய் இந்த ஆறு திருக்குறளை, நம்ம கிட்ட எத்தனையோ சொத்துக்கள் இருக்குது. ஐயா அவர்கள் கூட சாந்துணையும் கல்லாதவாறுன்னார். ஆபரேஷன், புற்றுநோய்க்கான ஆபரேஷன் பண்ணணுன்னும் போது பேரறிஞர் அண்ணா சொன்னார், என்னுடைய அறுவை சிகிச்சையை ஒரு நாளைக்கு தள்ளி போடுங்கள்னு சொன்னார் டாக்டர்கிட்ட. ஏன் என்று கேட்டபோது, நான் படித்து கொண்டிருக்கிற புத்தகத்தை இன்னும் முடிக்க ஒரு நாள் ஆகும் என்று சொன்னார் என்றால் அவர் சொன்ன குறளுக்கு உதாரணமாக இருந்திருக்கிறார். எவ்வளவு! அதனால்தான் ரெண்டு பேர் இந்திய தேச வரலாற்றிலேயே சொல்லப்பட வேண்டிய செய்தி என்னவென்றால், இரண்டு அறிஞர்கள் அந்த நூலகத்திற்கு உள்ளே நுழைந்தால் அவர்கள் வெளியே போன பிறகுதான் நூலகமே மூடப்படும். ஒருவர் பேரறிஞர் அண்ணா, இன்னொருவர் அண்ணல் அம்பேத்கர். வடக்கேயும் தெற்கேயும் வாழ்ந்து உலகத்துக்கு காட்டிய அறிஞர்கள். அதனால்தான் அமெரிக்க அதிபர் ஒபாமா எழுதினார், என்னை தலைவனாக்கிய நூல் எது தெரியுமா? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய நூல்கள் தான் என்னை தலைவனாக்கியதே என்று அந்நிய தேசத்தில் இருக்கக்கூடிய வல்லரசு நாட்டுக்கு சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒபாமா ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்கிறார் என்றால், உலகத்துக்கு வழிகாட்டிய நூல்களினுடைய அறிஞர்கள் வாழ்ந்த மண் இந்த மண். நாம தான் அதை தேட மறக்கிறோம். அப்போது ஒரு ஒரு நூலை படிப்பது என்பது மிகப்பெரிய அழகு. அதை படித்தபடி அதன்படியே உள்ளே நுழைந்து அந்த மனித பண்புகளோடு வாழ்வது என்பது, ஏன்னா படிப்பு இருக்கிறது, படிப்பை விட தாண்டியது பண்பாடு. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பெற்றோர்களுக்காக நான் சொல்ல வரேன். படிப்பு வரட்டுங்க, நம்ம நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்கிறதான் பார்க்குறோம், அவன் மதிப்பு எடுக்கிறத பார்க்கணும்னு தான் ஆசைப்படுறோம் நான். மதிப்பு அவனிடத்தில் இருக்கக்கூடிய நன்னடத்தைகளால், நன்னெறி பண்புகளால் தான் கிடைக்கப்பெறுகிறது. சர் சி வி ராமன், இயற்பியல் அறிஞர் சர் சி வி ராமன் உங்களுக்கு தெரியும். சர் சி வி ராமன் தான் தொடங்குகிற ஆ இயற்பியல் சம்பந்தப்பட்ட ஒரு ஆய்வியல் அமைப்புக்கு இயற்பியல் பாடத்திலே தேர்ச்சி பெற்ற நுண்மான் நுழைபுலம் பெற்ற அறிஞர்கள் பலர் தேவை என்பதனாலே ஒரு நேர்முக தேர்வு ஒன்று வைக்கிறார்.
அதில் ஒரு விளம்பரம் கொடுக்கிறார் பேப்பரில். இந்த பாட சம்பந்தப்பட்ட நுட்பங்களை அறிந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம், அவர்களுக்கு போக்குவரத்து செலவு அளிக்கப்படும் என்று சொன்னார். தேர்வு பெற்றவர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பு உண்டு என்ற விளம்பரத்தையும் பார்த்துவிட்டு பல இளைஞர்கள் வந்தார்கள். காலையில் எல்லாம் தேர்வு முடிஞ்சு போச்சு. மத்தியானம் புறப்படும் போது ஒரு பையன் வாசலில் நிற்கிறான். அவனை பார்த்து அந்த இளைஞரை பார்த்து கேட்டார், நீ என்ன செலக்ட் ஆனியா இல்லையான்னார். செலக்ட் ஆகலைன்னா ஆகலைன்னா போக வேண்டியது தானே, ஏன் இங்கே நிற்கிறேன்னு. அந்த இளைஞர் சொன்னார், ஐயா எனக்கு போக்குவரத்து செலவு ஐம்பது ரூபா தான், எழுபத்தைந்து ரூபா கொடுத்துட்டாங்க, இருபத்தஞ்சு ரூபாயை திருப்பி கொடுக்கறதுக்காகத்தான் நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். அக்கௌண்ட் செக்ஷனில் இருக்கிறவங்க சாப்பிட போயிருக்காங்க, வந்த பிறகு கொடுத்துட்டு போகலான்னு நிற்கிறேன்னார். You are selected, உள்ளே வான்ட்டார். உள்ளே போன உடனே இன்டர்வியூவில் இருந்த அறிஞர்கள் சொன்னாங்க, கேட்ட கேள்விக்கு சரியாக பதில் சொல்ல. அப்போ சொன்னார் சர் சி வி ராமன், இவருக்கு தெரியாத இயற்பியல் பாடத்தை நான் புரிய வைத்து விடுவேன், நான் தெரிய வைத்து விடுவேன். இயல்பான நேர்மை பண்பு இவரிடத்தில் இருக்கிறதென்றால் அந்த நிர்வாக இந்த நிர்வாகத்துக்கு நேர்மையானவர்கள் தேவை என்பதனால் இவரை நான் தேர்வு செய்யப்பட்டேன். படிப்பு வேலை தராட்டாலும் பண்பாடு வேலை தெரிவித்து கொடுக்கும் என்பதனாலே இதைவிட ஒரு உதாரணம் உலகத்தில் கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நாம் நாமாக இருக்க பழகிவிட்டால் நம்முடைய மனம்தான். அதனால்தான் அந்த மனதை பக்குவப்படுத்துவதுன்னு நான் சொன்னேன். ஒரு நூல் என்பது ஒரு நண்பனோடு பழகுவதற்கு சமம். ஒரு புத்தகத்தை வாசிக்க வாசிக்க ஒரு புதிய உலகத்தில் நம்மை அழைத்து செல்வது தான் எழுத்தாளனுடைய மிகப்பெரிய ஆற்றல். பேச்சு கூட நிகழ்கால வெற்றிக்கு பயன்படும், எழுத்து தான் எதிர்கால வெற்றிக்கும் ஒரு துணை செய்யக்கூடிய வல்லமை பெற்றதென்றால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த புறநானூற்று புலவனோ, அகநானூற்று புலவனோ, குறுந்தொகை புலவனோ, பத்துப்பாட்டு புலவனோ, திருவள்ளுவனோ, உயரமா குள்ளமா கருப்பா சிவப்பா யாரென்றே தெரியாது. ஆனால் அவருடைய நூல்கள் தான் அவருடைய பெயரை வாழ வைத்து கொண்டிருக்கிறது நூற்றாண்டுகள் தோறும் என்றால் அதுதான் எழுத்தாளனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய சிறப்பு, பெருமை, வல்லமை. அது காலத்துக்கு தொலைநோக்கு பார்வையிலே சாதனை செய்யக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு பெற்றது. அதனால்தான் மனம் என்பது தான் நூல்கள் வந்து மனதை பண்படுத்துவது, பக்குவப்படுத்துவது. அவன் படிக்கிற போதே பக்குவப்பட்டால் தான் செயல்பட முடியும், நடக்க முடியும். பக்குவப்படலைனாலும் நடக்க முடியாதுங்க. என்ன நிறைய உதாரணங்கள் பார்க்கலாம். சொத்து வேண்டும் வேண்டும் என்று போராடியதால் சொந்தங்கள் அழிந்த கதை மகாபாரதம். சொத்து வேண்டாம் வேண்டாம் என்று தூக்கி எறிந்ததனால் சொந்தங்கள் பெருகிய கதை ராமாயணம், இல்லையா? ஒரு சத்தியத்தை வாழ்நாள் முழுவதும் பல சங்கடங்களுக்கு மத்தியிலும் காப்பாற்று காப்பாற்றினால் காப்பாற்றுகிறவன் தான் நின்று நிலைப்பான் என்பதுதான் ஹரிச்சந்திர புராணம். ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு பெருமையும் சிறப்பும் உண்டு என்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். அதை வாசிப்பதுக்கு மட்டும் மகிழ்ச்சிக்குரியதல்ல, மனம் பக்குவப்பட்டு அதன்படி நடப்பதற்குத்தான் மிகப்பெரிய சிறப்பு அதில் இருக்கிறது என்பது தான் முக்கியமானது. நம்ம நடக்கணும், முடிஞ்ச வரைக்கும் நடக்கணும்.
நான் நிறைய நம்ம ரசித்து படிக்கிறோம். அது படிக்கிறது படி படித்து பாராட்டுறதுக்கு மட்டும் இல்லை, சந்தோஷப்படுறதுக்கு மட்டுமல்ல, முடிந்த வரையில் நம்முடைய வாழ்க்கையில் அதை பின்பற்றுவதற்கு முயற்சி பண்ணால் அதுதான் மிக மிக முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது அதுதான். ஏன்னா அதுதான் திருவள்ளுவர் சொல்கிறார், தந்தைக்குரிய கடமை, தாய்க்குரிய கடமை, மகனுக்குரிய கடமை, மனைவிக்குரிய கடமை. இல்லை படிக்கிறதுக்காக, மகிழ்ச்சி அடைவதற்காக அல்ல. நிறைய விஷயங்கள் சொல்லலாம்.